தங்கமயிலோட அப்பா பாண்டியனோட கடைக்கு வேலைக்கு வந்தது மட்டும் இல்லாம அங்க வந்து உபத்திரியம் கொடுத்துட்டு ஓவர் பந்தா காட்டிட்டு எந்த ஒரு வேலையுமே செய்யாம இருக்கிறதும் தங்கமயில பிடிச்சு கல்லால உட்கார வச்சதும் பார்க்கவே ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு. நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. இங்க தங்கமயிலும் பாண்டியன் கிட்ட நானும் வேலைக்கு வரேன் மாமா, வீட்டுல இருக்க ரொம்ப போர் அடிக்குது, நான் அங்க வந்தேன்னா கணக்கு வழக்கு ஏதாச்சும் பாப்பேன்ல, வீட்டுல வந்து கணக்கு வேலை பாக்குறது கடையோட முடிஞ்சிரும்ல, கடையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துடலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ பாண்டியனை பிரெயின் வாஷ் பண்ணி இப்ப கடைக்கு வேலைக்கு வந்துடுறாங்க. வேலைக்கு வந்தவங்க வேலையை மட்டும் பார்த்தா பரவாயில்ல, மாணிக்கத்தோட பேச்சை கேட்டுட்டு ஏதோ பெரிய கெத்தா இவங்க தான் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸையே உருவாக்குன மாதிரியும் கஷ்டப்பட்டு முன்னேத்தி கொண்டு வந்த மாதிரியும் அசால்ட்டா போய் கல்லால உட்கார்றாங்க. இதுவரையும் கோமதி கூட போய் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில கல்லால உட்கார்ந்து இருப்பாங்களா என்னன்னே தெரியாது, ஏன் பாண்டியனோட பசங்களே கல்லால உட்கார்ந்து இருப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா இவங்க என்னடானா மாணிக்கமும் சரி தங்கமயிலும் சரி ரொம்பவுமே அசால்ட்டாவும் நம்ம கடை தானே அப்படின்ற எண்ணத்துல இப்படி பண்றாங்களா, இல்ல உண்மையாவே சரவணன் சொல்ற மாதிரி கடையை அபகரிச்சுக்கணும்னு சொல்லி நினைச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. என்னதான் இதுல ஒரு அல்ப ஆசையோன்னு தெரியல. மாணிக்கம் சொன்ன உடனே தங்கமயில் போய் கல்லால உட்கார்ந்துடுறாங்க. கல்லால உட்கார்ந்த உடனே சரவணனுக்கு ரொம்பவுமே வெறுப்பாகுது. இருக்கிற பொய்யெல்லாம் சொல்லிட்டு எப்படி வந்து கடையில வந்து உட்கார்ந்துருக்கா, அதுவும் கல்லாலேயே உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லி இங்க சரவணனுக்கு இருக்க இருக்க வெறுப்பும் டென்ஷனும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்நேரத்துலதான் பாண்டியன் கரெக்டா வர கல்லால உட்கார்ந்திருந்த தங்கமயில் உடனே பயந்து போய் எந்திரிக்கிறாங்க. உடனே மாணிக்கம் இருந்துட்டு எதுக்கு தங்கமயில் எழுந்திரிச்சிட்டு இருக்க, உட்காரு, நம்ம கடை தானே, உனக்கு இதுல உரிமை இருக்குல்ல, நீ ஏன் பயப்பட்டு எந்திரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க பாண்டியன் வந்து தங்கமயில் கல்லால உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் அப்செட் ஆயிடுறாரு. என்னப்பா இங்க உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏமாமா நான் இங்க உட்கார கூடாதா, கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க கூடாதா, கணக்கு வழக்கு பார்த்தா உங்களுக்கும் கொஞ்சம் சிரமம் குறையும்ல, அதனாலதான் நான் இங்க உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம மாணிக்கமும் கூடவே சேர்ந்துகிட்டு, ஏன் சம்பந்தி என் பொண்ணு உட்கார கூடாதா என்ன, இல்ல என் பொண்ணு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, பணத்துல ஏதாச்சும் குறைஞ்சிரும், ஏதாச்சும் தில்லுமுள்ளு வேலை திருட்டு வேலை நடந்துரும்னு சொல்லி பயப்படுறீங்களா, அப்பெல்லாம் என் பொண்ணு பண்ண மாட்டா சம்பந்தி அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும் சேச்சா அப்பெல்லாம் இல்ல சம்பந்தி, என்ன இந்த பிள்ளை திடீர்னு இங்க உட்கார்ந்திருக்கே அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல, ஏப்பா மயில ஒரு நிமிஷம் நீ எந்திரிச்சு வெளியே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பழனி வேலை கூப்பிட்டு, டேய் பழனி என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. பழனி ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இப்பதான் மச்சான் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு டெலிவரி பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு கடையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன் மச்சான் அப்படின்னு சொல்ல, நீ கடையில வேலை பார்த்ததெல்லாம் போதும், இங்க ஒரு நிமிஷம் வாடா அப்படின்னு சொல்லி பழனி வேலையும் கூப்பிட்டு, ஏன்டா பழனி உனக்கு என்னைக்காச்சும் இந்த கல்லால உட்காரணும்னு தோணி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பழனி வேலை இருந்துட்டு, எனக்கு எதுக்கு மச்சான் கல்லால உட்காரணும்னு தோணணும், அதான் நீங்க கல்லால உட்கார்ந்துருக்கீங்களே, அந்த கல்லாவுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அதுல உட்கார்றதுக்குன்னு ஒரு தகுதி வேணும் மச்சான், அந்த தகுதியெல்லாம் எனக்கு எங்க இருக்கு, அதனாலதான் அந்த கல்லாவை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்ல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துறது அப்படின்னு பழனிவேல் ரொம்பவுமே யதார்த்தமா பேசிட்டு இருக்க உடனே இந்த ஒரு பேச்ச ரொம்பவுமே தப்பா எடுத்துக்கிட்டு மாணிக்கம் இருந்துட்டு, அப்ப என் பொண்ணு தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல, எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு பழனிவேல் சொல்லிட்டு இருக்க அப்பதான் பாண்டியன் இருந்துட்டு, ஐயோ இருங்க சம்பந்தி, நான் சொல்ல வரத முழுசா கேளுங்க, பழனிவேல் இந்த கடையில ரொம்ப நாளா உழைச்சிட்டு இருக்கான். இந்த கடையில இருக்க எல்லா வேலையுமே பார்ப்பான். இந்த கடையில என்னென்ன வேணும், என்னென்ன வேண்டாம், எப்பப்ப எந்த பொருள் தேவைப்படும், எப்பப்ப எதை டெலிவரி பண்ணணும் அப்படின்றது முதற்கொண்டு பழனிவேலுக்கு எல்லாமே தெரியும். அப்படிதான் சம்மந்தி படிப்படியா முன்னேறி தான் ஒரு இடத்துக்கு வரணுமே தவிர எடுத்த உடனே ஒரு இடத்துக்கு வந்துடக்கூடாது. நான் இப்ப ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தங்கமயில் எடுத்த உடனே போய் கல்லால உட்காருதுல, அப்படி உட்காரவே கூடாது. ஃபர்ஸ்ட் கடையில இருக்க வேலை என்னன்னு பார்க்கணும், கடையில என்னென்ன தேவைப்படுதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் போய் கல்லால உட்கார்றதும் கணக்கு வேலை பாக்குறதும் இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த கடையை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் உட்காரணுமே தவிர எடுத்த உடனே போய் உட்காந்துட்டா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால டேய் பழனி இங்க வா ஒரு நிமிஷம், இனிமே நான் இல்லாதப்ப நீயே கல்லால உட்காந்து கணக்கு வேலை எல்லாத்தையும் பாத்துக்கோ. ஏதாச்சும் வேலை செய்யணும் அப்படின்னா சம்மந்தி இருக்கார்ல அவர்கிட்டயும் தங்கமயில் கிட்ட பெருசான வேலை கொடுக்காத, ஏதாச்சும் கணக்கு வேலை இருந்தா மட்டும் கொடு, மத்தபடி கல்லாவை நீயே பாத்துக்கூட அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி சொன்ன உடனே தங்கமயிலுக்கு சரி மாணிக்கத்துக்கும் சரி தூக்கி வாரி போட்டுருது. அதனால பாண்டியன் தங்கமயில் மாணிக்கம் முன்னாடி பழனி வேலை கல்லால உட்கார வச்சாரு அப்படின்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.